நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே எம் எஸ் அம்மா அவர்கள் வாழ்க்கையிலே பெரியவர் நிகழ்த்திய அற்புதத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பல கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நமக்கெல்லாம் வந்து இந்த உலகத்தில் வாழுகின்ற ஜீவராசிகளை தெரியும். அந்த ஜீவராசிகள் மனிதர்கள் மேலானவர்கள் என்பது தெரியும். மனிதன்தான் ஆறாவது அறிவு கொண்டு மிக மேலானவனாக திகழ்கிறான். தன்னுடைய ஆறாவது அறிவை கொண்டு கடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய திமிங்கலத்தை கூட வலை வீசி பிடித்து விடுகிறான், யானையை பிடித்து விடுகிறான், சிங்கம் புலியை பிடித்து கூண்டில் அடைத்து விடுகிறான். அவனை பொறுத்த மட்டிலே அவன் தன் அறிவை கொண்டு எத்தனை பெரிய விஷயத்தையும் எத்தனை பெரிய உயிரையும் அவன் தனக்கு அடிமை செய்து விடுகிறான். மொத்தத்தில் இந்த உலகத்தில் அவன்தான் மிக மேலானவன். ஆனால் இந்த மனித இனத்திற்கும் மேலான இனங்கள் இந்த உலகத்திலே இருக்கிறது. அவர்களைத்தான் தேவர்கள் என்று நாம் சொல்லுகிறோம். தேவர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், கிம்புருடர்கள், நாகர்கள், யட்சர்கள் என்று மேலான பல இனத்தவர்களை இந்த உலகம் கொண்டிருக்கிறது. இதில் நான் குறிப்பிட்ட இவர்களை எல்லாம் நாம் இந்த அகக்கண்ணாலே பார்க்க முடியாது. அவர்கள் விரும்பினால் பார்க்கலாம். அவர்கள் விரும்பணும். அவர்கள் ஒலிக்கும் ஒளிக்கும் அகப்படாமல் அரூபமாக தெரிய முடிந்தவர்கள். அவர்கள் நம் கண்களுக்கு தெரி தெரியாத நிலையிலே இருந்து கொண்டு நம்மை அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை பெரியவர் அவர்கள் சொல்லுகிறார். நாம் ஒரு பூஜை செய்கிறோம், ஒரு யாகம் செய்கிறோம், வேள்வி செய்கிறோம். வேள்வியிலே தேவர்களை அழைத்து அவர்களுக்கு நாம் ஆகூதி தருகிறோம். அதை அவர்கள் வந்து பெற்று செல்லுகிறார்கள். அப்படி தாங்கள் பெற்றுக்கொண்டதற்கு பிரதி உபகாரமாக நமக்கு அவர்கள் அருளாசைகளை தந்து நம்மை நல்ல விதமாக வாழச் செய்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய நிர்வாகம் ஒன்று நமக்கு மேலே இருக்கிறது. ஆகையினால இந்த உலகத்திலே ஒருவன் யாருக்கும் தெரியாமல் எந்த தப்பையும் பண்ண முடியாது.
இந்த உலகத்தில் வாழுகின்ற மனிதர்களுடைய கண்ணை தும்மிவிட்டு வேண்டுமானால் ஒருவன் தவறு செய்யலாம். ஆனால் அவன் இந்த தேவர்களுக்கு தெரியாமல், மறைந்திருக்கின்ற இவர்களுக்கு தெரியாமல் எந்த தவறையும் செய்ய முடியாது. அதனால்தான் ஒருவன் தான் செய்த கர்மா, தன்னுடைய வினையிலிருந்து தப்பிப்பதே இல்லை. நீ நல்லது செய்தால் உனக்கு அதற்கான நற்பயனை அவர்கள் தருகிறார்கள், கெட்டது செய்தால் அதற்கான தண்டனையையும் அவர்கள் தருகிறார்கள். இது ஒரு அற்புதமான நிர்வாக முறை. ஒரு அலுவலகத்தை எடுத்துக்கொண்டால் எப்படி மேலாளரில் தொடங்கி வாசலில் இருக்கக்கூடிய வாட்ச்மேன் வரை பலதரப்பட்ட வேலைக்காரர்கள் அங்கே இருந்து கொண்டு அந்த நிர்வாகம் இயங்குகிற அந்த காரணத்தை திரு பிரசாத் அவர்கள் சொல்ல தொடங்கினார். அம்மா, நீங்கள் விஷ்ணு தியாகையர் கீர்த்தனைகளை எல்லாம் பாடியிருக்கிறாரே, அது தெலுங்கு தானே என்று சொன்ன பொழுது, சின்ன வயசு சாதகம் செய்து பாடிவிட்டாள், இப்பொழுது வயதாகிவிட்டது, அன்னமையா கீர்த்தனைகளும் சாதாரணமானதல்ல, உச்சஸ்தாயிக்கு போய் பாட வேண்டும், இது எனக்கு பாட விரும்புகிறேன் அப்படின்னார். உடனே அம்மா சம்மதம் தெரிவித்து விட்ட மாத்திரத்திலே பிரசாத் அவர்கள் சொன்னார், அம்மா இதற்கு வந்து சன்மானம் உண்டு, ஏன்னா இதை நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், இசைத்தமாக தந்தேனோ அதே போலத்தான் பெருமாள்கிட்ட போய் நான் கேட்பேன், நான் என்ன பெருமாள் நல்ல விதமாக அல்லவா வைத்திருக்கிறார் என்று சொல்லவும், இல்லைம்மா அப்படி அல்ல, இது வந்து சட்டம், நாங்கள் வந்து இப்படி செய்தால்தான் எங்களுக்கு வந்து அது சரி, நாங்கள் வந்து கையிலிருந்து தரவில்லை, இது பெருமாளோட பணம் இல்லை, உங்களுடைய உழைப்புக்கான பணம் என்று அவர் ராஜீவ்காந்தியும் வெளியிடக்கூடிய ஒரு பாக்கியம் அந்த குடும்பத்திற்கு கிடைத்தது. இது அம்மா அவர்கள் வாழ்க்கையில் பெரியவர் நிகழ்த்திய ஒரு அற்புதம். பெரியவர் எல்லோ பலருடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அதைத்தான் நாம் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து சிந்திக்கவும் போகிறோம். நாளை சந்திப்போம்.
குருவே காமகோடி குருவே.